அண்ணா எம்ஜிஆர் மகான்கள் கழகத்தின் கழக மாநில மகளிர் செயலாளராக ஒரு நான்கு தினங்களுக்கு முன்பு எஸ் ராணி அவர்களை கழக நிறுவனர் பொதுச் செயலாளர் BSNL ஆர் ராஜா நியமனம் செய்துள்ளேன். இன்று திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த அன்பு சகோதரி சிவபக்தர் எம் செல்வி அவர்களை திருவள்ளூர் மாவட்ட திருக்கோயில் அணி செயலாளராக நியமனம் செய்ததோடு மட்டுமல்லாமல் இன்று மாநில மகளிர் செயலாளர் எஸ் ராணி அவர்களுக்கு உறுப்பினர் அட்டையும் உறுப்பினர் படுவத்தை படிவத்தையும் வழங்கப்படுகிறேன். அவர்கள் சஞ்சலம் இல்லாமல், அவர்கள் சந்தேகம் இல்லாமல் இனிமேல் மக்களுக்கு பணியாற்ற வேண்டும். அண்ணாவின் தம்பியாக, இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அவர்கள் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு ஆக வேண்டும். இன்று முதல் அவர் இந்த இயக்கத்தில் பொதுப்பணியில் ஈடுபட்டு மக்கள் குறைகள், குடிநீர் பிரச்சனை, மின்சார பிரச்சனை, ரோடு பிரச்சனை, கழிவுநீர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் கலெக்டரையும் சந்திக்கலாம், தாசில்தாரை சந்திக்கலாம். இவர்கள் மாவட்ட செயலாளர் நியமனம் செய்யலாம், பகுதி செயலாளர் நியமனம் செய்யலாம், வட்ட செயலாளர் நியமனம் செய்யலாம். அத்தனை அதிகாரிகளும் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் உள்ளது. இவர்கள் மகளிரை நியமிக்கலாம், இல்லை ஆண்களையும் நியமிக்கலாம். கழகத்தில் அனைத்து அங்கீகாரமும் அவருக்கு கொடுக்கப்படுகிறேன். தாழ்மையான வேண்டுகோள், யார் வந்தாலும் எனக்கு பணம் கொடுப்பார்களா என்று கேட்டால் அவர்களிடம் தெளிவாக சொல்லிவிடுங்கள். இது மக்களுக்காக உண்டாக்கப்பட்ட இயக்கம். அண்ணாவின் தம்பியாக, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எளிய தொண்டனாக மக்களுக்கு பணியாற்ற வாருங்கள் என்று நீங்கள் அன்புடன் கூற வேண்டும் என்று சொல்லி, மக்கள் பணியே நமக்கு தேவை என்று சொல்லி இவங்களை மீண்டும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்று முதல் இவர்களும் சிவனடியார் எம் செல்வி அவர்களும் மாபெரும் மக்கள் கூட்டத்தை உருவாக்க வேண்டும். மகளிர் கூட்டம்தான் தமிழ்நாட்டில் பெருகெடுத்து ஓட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அந்த உறுப்பினர் படுவோம்.